Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நேற்று நம்ம பேசிகிட்டு இருந்தோம், அந்த நெல்லு கதிர் அறியாத வயசில் உடச்சி அதை வந்து டீக்கு வந்து ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணி குடித்ததை. அன்றைக்கி அறியாமல் செஞ்ச தப்பு இருந்தாலும் இன்றைக்கி ஒரு மனசு வருத்தம் இருக்குதுங்க அதை நினைக்கும் போது. எப்போதுமே ஒரு பொருள் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும் போது அதோட அருமை தெரியாது. அது நம்மளை விட்டு தூரமாக போகும்போதோ அது நம்மளுக்கு கிடைக்காம இருக்கும்போது தான் அதோட வலி வேதனையெல்லாம் நமக்கு தெரியும். அப்போது எப்போதுமே எங்களை சுற்றி வெறும் நெல் தோட்டம் நெல் வயலாக இருந்ததுனால அந்த நெல்லோட மதிப்பு தெரியாமல் போச்சா, இல்லை அது தெரியாத வயசும் கூட. ஆனால் இப்போ வந்து பாருங்கள், அப்படி ஒரு நூறு வயல் இருந்த இடத்துல இப்போ ஒரு வயல் ரெண்டு வயலு தான் இருக்குது. ஃபுல்லாகவே என்ன பண்ணிட்டாங்கன்னா தென்னந்தோப்பு மாந்தோப்பு அது மாதிரி தோட்டங்களாக வச்சுட்டாங்க. அதெல்லாம் மெ மெயின்டைன் பண்ணி கொண்டு வர முடியாமல் இப்போ வந்து எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு, உங்களுக்கு தான் தெரியும்ல விவசாயியோட நிலமை. விவசாயிக்கு வந்து உழுதவன் கணக்கு பார்த்தா உமி கூட நெஞ் மிஞ்சாது அப்படிம்பாங்க. அதெல்லாம் அவங்க செய்கிற வேலைக்கெல்லாம் நம்ம கணக்கு போட்டு வீட்டில் உள்ள அத்தனை பேரும் வேலை செய்வாங்க. அத்தனை பேருக்கும் நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம், அந்த டீ செலவெல்லாம் பார்த்தோன்னா ஒன்றுமே மிச்சம் இருக்காதுங்க. உழுதவங்களுக்கு எல்லாம் கணக்கு பார்த்து காசு கொடுத்துட்டா எதுவுமே இருக்காது. எப்போதுமே அந்த நெல்லை முன்னாடியெல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போல்லாம் என்னென்னா நெல் விதைச்சாலும் அந்த விதைச்ச நெல்லை அறுவடை செஞ்சு அதை கொடுத்துட்டு அந்த ரேஷன் கடையில் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் நிறைய இடத்துல இருக்குது. இன்னுமே எங்கள் ஊர்லேயுமே இருக்குது. ஆனால் இப்போ அந்த ப காலப்போக்கில் அந்த நெல் வயலெல்லாம் மாறி போச்சுங்க. இப்போ நெல் வயலெல்லாம் ரொம்ப ரொம்பவே கம்மியாக போச்சு. எங்கள் அப்பா வீட்லேயுமே இப்போ ஒரு வயல் ரெண்டு வயல் அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. அது வந்து பராமரிக்க முடியறதில்ல எல்லாராலையும். அப்போ படுற கஷ்டம், அப்போ உள்ள விலைவாசிங்கிறது வேறு, இப்போ உள்ளது வேறங்க. அப்போ வந்து எனக்கு தெரியும், ஒரு ரூபா கொண்டு ஒரு ரூபாங்கிறது பெரிய காசு. பத்து பைசா கொண்டு போனால் கை நிறைய மிட்டாய் வாங்கிட்டு வரலாம். பத்து மிட்டாய் வாங்கிட்டு வரலாங்க. ஒரு ஒரு இந்த ஆரஞ்சு கலரில் ஆரஞ்சு சொலை மாதிரி ஒரு மிட்டாய் இருக்கும் இல்லையா, இப்போவும் இருக்குது. அது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. அப்போ வந்து குட்டியாக பெருசும் இருக்கும், ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும். எங்கள் எங்கள் நாங்கள் படிக்கிற ஸ்கூலில் வந்து இந்த சுதந்திர தினம் குடியரசு தினம்னா மிட்டாய் கொடுப்பாங்க. இப்போல்லாம் சாக்லேட் கொடுக்குறாங்க. அதனால் அந்த சாக்லேட்டுன்னு சொல்லுவோம். அப்போ மிட்டாய் தான் அது. அது என்னென்னா இனிப்பு கட்டி தான். அது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு பைசா முட்டி மிட்டாய் வந்து ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு கொடுப்பாங்க. ஒரு மஞ்சள் கலரு, ஆரஞ்சு கலரு, சிகப்பு கலரு அப்படி ஒரு ரெண்டு மூணு. அது பத்து பைசாங்கிறது பார்க்க முடியாது. இந்த பத்து பைசாவை வந்து நான் போடுற கோலம் மாதிரி இருக்கும் பாருங்களேன். இந்த நான் போட்டுட்டு இருக்கிற கோலம் மாதிரியே இருக்கும். அப்படியே நெளி நெளியாக இருக்கும் பத்து பைசா. அஞ்சு பைசா வந்து ஸ்கொயராக இருக்கும். இருபது பைசா வந்து அந்த ஆறு மூளை இருக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் ஞாபகம் எனக்கு. அந்த பத்து பைசா கொண்டு போய் கொடுத்தோன்னா கை நிறையா மிட்டாய் வாங்கிட்டு வரலாம். அந்த ஆரஞ்சு மிட்டாய், புளிப்பு மிட்டாய். மிஞ்சி மிஞ்சி போனால் அதில் எல்லாம் பெருசாக எந்த கெமிக்கலுமே இருக்காதுங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். வாமிட்டெல்லாம் வருது, இந்த சில பேருக்கு பேருந்தெல்லாம் ஒத்துக்கலை பயணம் செய்யும் போது அப்படின்னா இந்த மிட்டாயெல்லாம் வச்சுப்பாங்க. இப்போ வந்து ஹால்ஸு, அந்த விக்ஸு, இன்னொன்று வந்து இந்த புளிப்பு மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க இல்லையா, அது மாதிரி.
அப்போ இந்த பயணம் ஒத்துக்காதவங்க வந்து இந்த லெமன் அந்த ஸ்மெல்லு, அந்த ஆரஞ்சு ஸ்மெல் இருக்கிற அந்த மிட்டாயெல்லாம் வாங்கிப்பாங்க. அதான் சொல்கிறேன் பாருங்கள், பத்து பைசாவுக்கு கை நிறைய மிட்டாய் வாங்கிட்டு போகிறோம். இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் ஒரு கையில் கொண்டுட்டு வந்துடலாம். ஒரு சின்ன கட்டப்பையில் நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம். அப்போ வந்து விலைவாசி வந்து அந்த அளவுக்கு மாறி போச்சு. இப்போல்லாம் எங்கெங்க ஒரு கடைசி எனக்கு தெரிஞ்சு இப்போ ஐம்பது பைசாவில் லாஸ்ட்டாக மிட்டாய் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எல்லாத்தோட விலைவாசி ஏறுனதுனால விவசாயிகளால் சமாளிக்க முடியறதில்லைங்கிறது வந்து உண்மைதான். அதுக்கான கரெக்டான நமக்கு அவங்க கஷ்டப்படுற அளவுக்கு அவங்களுக்கு அதில் பலன் கிடைக்கிறதும் இல்லை. அது மாதிரி அந்த புது நெல் எடுத்து அந்த பொங்கல் செய்கிற அந்த டேஸ்ட்டு வந்து இப்போல்லாம் கிடைக்கிறதே இல்லைங்க. போன வருஷம் தீபாவளிக்கு நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போ வந்து எங்கள் அப்பா வீட்டில் வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க கோவிலில், குலதெய்வம் கோயிலுக்கு கெடா வெட்டி. அப்போ வந்து நாங்கள் வர்ற நாளாக பார்த்து அப்போ தீபாவளிக்கு போகிறதுனால அந்த நாளே கணக்கு பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கேருந்து ஊருக்கு வர்ற வழியில் அவங்க எங்களுக்கு பொங்கல் கொடுத்து விட்டாங்க, போகும்போது சாப்பிட்டுட்டே போங்கன்னு. அதே மாதிரி இந்த கைக்குத்தல் அரிசியில் அந்த கருப்பரிசி, கேரளா மட்டை அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து எங்கள் ஊர் சைடில் கொடவாலன்னு என்னமோ சொல்லுவாங்க. கொடவாலையும் குழி வடிச்சானோ அப்படி ஏதோ ரெண்டு பேரில் ஒன்று சகப்பாக இருக்குங்க. அந்த அரிசியில் வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க. நல்லா வெந்திருந்தாலும் கடைசியாக கடித்து சாப்பிடும்போது ஒரு கருக்கு அப்படின்னு ஒரு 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 இது இருக்குங்க. கொஞ்சம் கருக்கு கருக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் கடைசியில் ஒரு கருக்குன்னு கடிப்படுற மாதிரி ஒரு இது இருக்கும் அந்த அரிசியில். அதில் பொங்கல் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஒரு இடத்துல வண்டியை நிறுத்தி அந்த பொங்கலை சாப்பிட்டோம் பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அங்கே கறி சாப்பிடவும் நாங்கள் பொங்கல் சாப்பிடல, டைம் ஆச்சு, அவசர அவசரமாக வந்துட்டோம். அந்த பொங்கல் அத்தனை டேஸ்ட் அந்த அரிசியில் செஞ்சது. ரொம்ப நாள் கழித்து போன வருஷம் அதை சாப்பிட்டோம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்பயுமே நாங்கள் அந்த கேரளா மட்டை அரிசியெல்லாம் அந்த ஞாபகத்தில் வாங்கி சாப்பிட்றது உண்டு. போன டைம் அவன் தீபாவளிக்கு போகும்போதே எங்கள் சின்ன மாமியார் வந்து எங்களுக்கு அந்த அரிசி கொடுத்து விட்டாங்க. புழுங்கல் அரிசி, அந்த கருப்பரிசி கொடுத்து விட்டாங்க. அது மாதிரி இந்த கோலமெல்லாம் போட்டு இந்த பொங்கலோட அந்த சூரிய பொங்கல் வந்து இதுவாகுங்க. அடுத்த நாள் மாட்டு பொங்கலும் ரொம்ப விசேஷம். மாட்டு பொங்கலுக்கு எங்கள் ஊரில் ஒரு கதை சொல்லுவாங்க. மாடு வந்து டெய்லி இந்த உழவு செஞ்சுட்டு உழுதுகிட்டே இருக்குங்க இல்லையா, உழுதுகிட்டே இருந்துட்டு அப்புறம் வந்து மாடு வந்து பால் கறந்துட்டு காலை வந்து உழுவுறதுக்கு இப்படி வண்டி இழுத்துக்கிட்டு தேர் இப்படி ரொம்ப வேலை இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஏர் ஓட்டிகிட்டெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா. மாடு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுதாம்மா, என் மேலே நிறைய அந்த வண்டியில் வச்சு நிறைய சுமையெல்லாம் எங்களை என்ன சுமக்க வைக்கிறாங்க, எனக்கு இது க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் முறையிட்டுதாம்மா. என்னை வந்து ரொம்ப மாடாக நடத்துகிறாங்கன்னு நம்ம சொல்லுவோம்ல, அது மாதிரி அது என்ன சொல்லியிருக்கு, என்னை அப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அது கஷ்டப்பட்டுதாம்மா கடவுள்கிட்ட போய். கடவுள் எப்படிப்பட்டவர், சரி சரி நீ போ நான் வாரேன் அப்படின்னாராமா. அவர் கரெக்டாக மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டை பார்க்குறதுக்கு வந்தாராமா. மாட்டு பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவோம், மாட்டை அழகாக குளிப்பாட்டி அலங்கரித்து சந்தனம் பூ பொட்டு எல்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டு அதுக்கு பொங்கல் கொடுத்து பழம் கொடுத்து அதுக்கு ரொம்ப கிராண்டாக அப்படி பண்ணுவோம் இல்லையா. அன்னைக்கு வந்து பார்த்துட்டு, பாரு பாரு நீ என்கிட்ட பொய் சொல்லிட்ட, இவ்வளோ உன்னை அவ்வளோ அழகாக உன்னை பார்த்துக்கிறாங்க, நீ வந்து என்னை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி என்கிட்ட வந்து பொய் சொல்லியிருக்கிற அப்படின்னு சொல்லி கடவுள் சொன்னாராமா. மீதி நாள் போய் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவர் என்ன பாடம் எடுக்கணும்னு நினச்சிருப்பாரு. வாழ்க்கைன்னா கஷ்டமும் இருக்கும், என்னது கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்கும், இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்குங்கிற பாடம் நடத்துறதுக்காக அவர் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து மாடு மாட்டு பொங்கலுக்கு இந்த கதையை சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாட்டு மாடு வச்சுருக்கிறவங்கெல்லாம் ஒரு இடத்துல ஒரு ஏரியாவை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல பொதுவாக மேடையெல்லாம் போட்டு அந்த சவுண்ட் சர்வீஸ் எல்லாம் வச்சு பாட்டெல்லாம் போட்டு நிறைய கோலமெல்லாம் அழகாக அந்த மேடையிலெல்லாம் போட்டு அங்கே பொங்கல் வச்சு வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் எல்லாம் வச்சு அன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு அந்த பாட்டெல்லாம் பாடி அவ்வளோ அழகாக பொங்கல் கூறி அந்த அன்னைக்கு நைட்டு முடியறதே ஒம்பது பத்து மணி ஆகும். இப்போ எல்லாம் பத்து பதினோரு மணி ஆகுது. அப்போ வந்து லைட்டு வெளிச்சம்லாம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு எட்டு ஒம்பது மணி அப்படிங்கும்போது முடியும். அன்னைக்கு வீட்டில் வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்கும், வெஜ்ஜு இருக்கும். அது இல்லாமல் முன்னோர்களெல்லாம் அன்னைக்கு வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நான்வெஜ்ஜும் செய்வாங்க, மீன் குழம்பு செய்வாங்க மெயினாக. ஆட்டுக்கறி அவ்வளோவா சமைக்க மாட்டாங்க அன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு ஆட்டுக்கறி சமைக்க மாட்டாங்க. முன்னாடியெல்லாம் சமைப்பாங்க, அப்படியே காலப்போக்கில் இப்போ மாறிட்டாங்க. அது மாதிரி சிக்கனு, மீன், நண்டு, இறால் இது மாதிரி கடல் உணவு வந்து கண்டிப்பாக அன்னைக்கு சமைச்சிருப்பாங்க. அதை தனியே வச்சுட்டு இந்த வெஜிடேரியன் செஞ்சு விளக்குக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. எங்கள் ஊரில் அமாவாசையாக இருக்கட்டும், பௌர்ணமியாக இருக்கட்டும், தீபாவளி, தீபாவளிக்கு ஆமாம் தீபாவளி, பொங்கல், வருடப்பிறப்பு, ஆயுத பூஜை, இது என்ன ஆடி பதினெட்டு, இது மாதிரி முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கவுச்சியே இல்லாத பாத்திரத்தில் சமைச்சு, இப்போயுமே கவுச்சி ந தனி கவுச்சிக்கு தனியே, கவுச்சி இல்லாத வெஜ்ஜு தனியே நான்வெஜ் தனியே அப்படி தான் பாத்திரம் வச்சுருப்பாங்க. அந்த அந்த வெஜ்ஜு பாத்திரத்துலையே தனியே சமைச்சு, அது புது பாத்திரத்தில் சமைச்சு, புது தண்ணி எச்சிப்படாமல் சமைச்சு அதை வந்து விளக்குக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. தண்ணியெல்லாம் முன்னாடி சாமிக்கு முன்னாடி இலை போட்டு சாப்பாடு ஊட்டுவாங்க. மீதியை வந்து நாளைக்கு பேசுவோங்க.